Kalyanamalai digital மீடியாவின் மகளிர் தின சிறப்பு பட்டிமன்றம் பெண்கள் முழுவதுமாக முன்னேறிவிட்டார்கள் என்பது வெற்றுச் சொற்களே நிதர்சனமான உண்மையே.
24 வருஷங்களாக தடையின்றி இப்போ நிறைய மேட்ரிமோனி வந்ததுக்கு எல்லாருக்கும் ஒரு முன்னோடியாக ஒரு கல்யாண மாலை இருக்குது அப்படின்னா மிஸ்டர் மோகன் சார், மீரா நாகராஜன் தான் காரணம். பெருமைக்குரிய விஷயம். மீரா என்கிறவங்க ஒரு மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டி, பயங்கர தமிழ் ஆர்வம் கொண்டவங்க, அண்ட் ஆல்சோ ஒரு ஆளுமை, ஒரு பெண்ணுடைய ஒரு முன்னாடி எம்பவர்ட் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு முக்கியமான வேற காரணம் என்ன இருக்க முடியும், வேற எது இருக்க முடியுங்கிறது எனக்கு தெரியல. ஆவிச்சி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பாக மேலே மேலே கல்யாண மாலை வாழ்ந்து 25ங்கிறது 50 75ன்னு வந்து அதில் நாங்களும் வரணும், கட்டாயமாக நாங்களும் ஒரு பொருட்டாக இருக்கணும்னு நினைக்கிறோம். Thank you very much. All the best.
இன்று kalyanamalai நிகழ்ச்சி என்று சொன்னால் நீங்கள் யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ரசிகர்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. kalyanamalai மூலமாக வணிகர்களுக்கு எந்த இடர்பாடுகள் ஏற்படுகிறதோ அதையும் சுட்டிக்காட்டக்கூடிய மேடையாக இந்த மேடையை இதை பயன்படுத்திக் கொள்ளுகிறோம். ஆகவே இந்த kalyanamalai நிகழ்ச்சியில என்னையும் என்னுடைய துணைவியாரையும் அழைத்து இன்று கௌரவப்படுத்திய உங்களுக்கு, இந்த குடும்பத்திற்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக லட்சோப லட்சம் வணிகர் சார்பாக மகளிர் தினை வாழ்த்துதலோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரங்கத்தில் கூடியிருக்கும் அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சியை யூடியூப் சேனல் மூலமாக கண்டு கொண்டிருக்கும் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை கல்யாண மாலையின் சார்பாக முதலில் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். கல்யாண மாலைக்கும் எனக்குமான தொடர்பு மிக நீண்ட நீண்ட வருடங்களை சார்ந்தது. அவர்கள் 24 ஆண்டுகளாக இந்த நிகழ்வை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த 24 ஆண்டுகளில் முதல் ஆண்டிலே இருந்து அவர்களோடு பயணப்பட்டு கொண்டிருக்கிறேன். எவ்வளவோ பட்டிமன்றங்கள் நடக்கிறது, எவ்வளவோ கருத்தரங்கங்கள் நடக்கின்றன. ஆனால் நகைச்சுவை என்பதற்கு ஒரு எல்லை வைத்து அந்த நகைச்சுவையை தாண்டி ஆழமான கருத்துக்களை பதிவு செய்யக்கூடிய மேடை என்பதனால் கல்யாண மாலை நிகழ்ச்சி வெறும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக இல்லாமல் அதை கடந்து இந்த சமூகத்திற்கு ஏதோ ஒரு செய்தியை எடுத்து சென்று கொடுக்க வேண்டும் என்ற அந்த ஒரு ஆர்வத்தோடு அவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனால் அந்த ஆர்வத்திற்கு பின்னால் திரு மோகன் அவர்களுடைய உழைப்பு எந்த அளவிற்கு இருக்கிறதோ அதற்கு சற்றும் சளைப்பில்லாமல் உழைப்பு என்பது சகோதரி மீரா அவர்களுடைய உழைப்பு.
மகளிர் தின பட்டிமன்றத்தில் தலைப்பு பெண்கள் முழுவதுமாக முன்னேறிவிட்டார்கள் என்பது வெற்று சொற்களே நிதர்சன உண்மையே. இதுதான் இன்னைக்கு விவாதத்தினுடைய பொருள். 6 சகோதரிகள் இங்கே பேச வந்திருக்கிறார்கள். வெற்று சொற்களே என்ற தலைப்பிலே பேசுவதற்கு அக்ஷயா பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவங்க ஒன் இந்தியா தமிழ் பேச்சாளராக தொகுப்பாளராக இருக்கிறாங்க. கும்பகோணத்தை சார்ந்தவர்கள். பெண்கள் முழுவதுமாக முன்னேறி விட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்பதை சொல்வதற்கு இந்த அணியிலே நாடறிந்த நல்ல பேச்சாளர், கம்பன் கழகத்தால் வளர்க்கப்பட்டவர், கம்பன் கழக மேடைகளை அசத்தியவர், சன் டிவியில் இருக்கக்கூடிய பல மேடைகளை அசத்தியவர், அவர் இங்கே வந்திருக்கிறார். அனுகிரகா ஆதிபகவன் அவர்கள். அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கிறேன். அவர்கள் பெண்கள் முழுவதுமாக முன்னேறிவிட்டார்கள் என்றனமே என்ற தலைப்பிலே பேச வந்திருக்கிறார். அவர்களை தொடர்ந்து இல்லை இல்லை பெண்கள் முழுவதுமாக முன்னேறிவிட்டார்கள் என்பது வெற்று சொற்கள். நீங்கள் பெரிய பேச்சாளராக இருக்கலாம், கம்பன் கழகம் உங்களை வளர்த்திருக்கலாம், ஆனால் உண்மை என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, இது வெற்று சொற்கள் என்பதை இங்கே சொல்லாட வந்திருக்கிறவர் ராம கபில விசாலாட்சி அவர்கள். அவர்கள் ஆய்வாளர், திருச்சி தேசிய தொழில்நுட்ப கல்லூரியிலிருந்து வருகிறார். இங்க அணியில நாங்க அனுகிரக ஆதிபகவனை தலைமையில வச்சிருக்கும் போது எங்களை எதிர்த்து நீங்க பேச வந்துட்டீங்களே அப்படின்னு கமலா விசாலாட்சிக்கு சவால் விடுவதற்காக இந்த பக்கத்திலே இருந்து சாஃப்ட்வேர் மேனேஜ்மெண்ட்ல MNCயில பணியாற்றக்கூடிய மஞ்சரி நாராயணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நல்ல வளர்ந்து வரக்கூடிய பேச்சாளர். அவங்களெல்லாம் நீங்க ஆர்வமா கைத்தட்டி நல்ல ஒரு உற்சாகப்படுத்தணும். மஞ்சரி நாராயணன் அவர்களுக்கு சவால் விடுவதற்காக இந்த பக்கத்துல இது ஒரு பெரிய அக்ஷய பாத்திரம் போட்டிருக்கு. அக்ஷயா அக்ஷயான்னு திரும்ப திரும்ப அடுத்த அக்ஷயா இந்த அணியிலிருந்து வருகிறார். அக்ஷயா லோகேஷ்குமார் அவர்கள். நீங்க கும்பகோணத்துலேருந்து வந்தா நாங்க தஞ்சாவூர்லேருந்து வருவோம் அப்படின்னு இந்த பக்கத்துல தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. நிறைவு பேச்சாளராக டாக்டர் சாத்தம்மை பிரியா அவர்கள் வந்திருக்கிறார்கள். சாத்தம்மை பிரியா அவர்கள் உதவி பேராசிரியராக இருக்கிறார்கள். மைக்ரோபயாலஜி சப்ஜெக்ட் படிச்சுட்டு தமிழ் பேச வந்திருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்த்துக்களோடும் எங்களுடைய வாழ்த்துக்களோடும் கல்யாணமாலை மோகன் ஐயா அவர்கள், மீராமா அவர்களுடைய வாழ்த்துக்களோடும் இந்த பேச்சாளர்களை மிக உற்சாகமாக பேசுவதற்கு இந்த மேடையிலே நான் அழைக்கிறேன். பெண்கள் முழுவதுமாக முன்னேறிவிட்டார்கள் என்பது வெற்று சொற்களே அப்படின்னு ஒரு அணியும், நிதர்சனமான உண்மையே அப்படின்னு இன்னொரு அணியும் பேச வந்திருக்கு. பெண்கள் முழுவதுமாக முன்னேறிவிட்டார்கள் என்பது வெற்று சொற்களே என்று இந்த விவாதத்தை தொடங்கி வைப்பதற்கு, இந்த பட்டிமண்டபத்தை தொடங்கி வைப்பதற்கு அட்சயா பாலசுப்ரமணியம் அவர்கள் வருகிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
நினைவில் நின்று வண்ணப்பட்டு கனவில் வந்து பேசுதே, மனதில் வந்து தேடல் மட்டும் கால காலம் வாழ்ந்ததே. எனது வண்ண பட்டின் வண்ணம் உயிரில் ஒன்றாய் கலந்ததே. கலையும் திறனும் இணையும் தருணம் தெய்வீகம் ஆனதே. Vivaha the Chennai Silks, Vivaha.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.